விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேர்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்களே, உங்களை எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். பேப்பர் பொடியின் வணக்கங்கள். அண்ணா உங்களுக்கும் வணக்கம். என்ன வேற சும்மா இருக்கிறீங்களோ?
வணக்கம்.
நல்ல ஒரு பாட்டு ஒன்று போட்டீங்க. அதான்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா.
எல்லாம் சரி, எல்லாம் சரி, பாட்டு நல்லா எல்லாம் சரி.
நான் தாண்டா நான் தாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா.
சரி சரி சரி.
எல்லாருமே கங்கணம் கட்டி வீர பேச்சுக்கள் வெட்டி பேச்சுக்கள் எல்லாம் பேசுனதை காணக்கூடியதா இருந்தது.
ஓ எல்லாம் சரி, எல்லாம் சரி, சொல்றதை கேளுங்களேன்.
சொல்ல
எல்லாம் சரி, எல்லாம் சரி. ஆனா நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் கருத்து போய் வந்திருக்கிறீங்க. நேற்று கட்சி
நேற்று வெயிலுக்குள்ள தெரிஞ்சது.
நீங்க எதுவும் பக்கச்சார்பான ஆளா இல்லை?
இல்ல, பக்கச்சார்பில் நாங்கள் சும்மா அப்படி இப்படின்னு போயிட்டு வேடிக்கை இல்ல, சும்மா இதுகள் பார்த்தது, வேவு பார்த்தது, நோட்டம் பார்த்தது, நோட்டம் பார்த்தது.
நோட்டம் பார்த்துருக்கிறீங்க. ரைட் ரைட் ரைட்டு.
யாரோரு யாரோட போறாங்க போறாங்க
எங்க கூட்டம் அதிகம், என்ன பேசுறாங்க,
அந்த வேலைகளில் ஈடுபட்டதான். சரியாண்டா, சேவைக்காக கதைக்கணுமன்றதுக்காக விளங்குதான்.
எல்லாம் இந்த சேவைக்காக, இங்க வந்து கதைக்கணும்ன்றதுக்காக. ரைட் ரைட்.
ஆனால் நேற்று எல்லாருக்குமே ஒரு சம அளவான ஆட்கள் தான் வந்திருந்தாங்க. அது சுதந்திர கட்சியா இருக்கலாம், ஜேவிபியா இருக்கலாம், ஐக்கிய மக்கள் சக்தியா இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சியா இருக்கலாம், பொதுஜன பெரமுனமா இருக்கலாம், எல்லாருக்கும் சம அளவில் தான் சனம் இருந்தது.
இதுல என்ன கொடுமைன்னு சொன்னா, அந்த வாக்கு வழங்குற வயசு இருக்கு தானே, அந்த வயசை விட குறைவா நாங்க 10 வயசு 11 வயசாகலாம் போய்
ஓ, சின்ன பிள்ளையெல்லாம் போயிட்டு தோளுக்கு வேலையெல்லாம் வச்சு ஒரு பொழுது போக நீ பள்ளிக்கூடம் இல்லை வாங்கன்னு சொல்லி தயப்ப கூட்டிட்டு போறாரேனா.
மற்றது இப்படி எல்லாரும் போகும்போது வீட்டுல பிள்ளைய மட்டும் தனியா விட்டுட்டு போயிடலாம் தானே, சாப்பாடும் ஃப்ரீயா கிடைக்க மாட்டதுக்கா.
ஓ, அப்ப நேற்று எல்லாருமே போயிருந்தாங்க, தங்கட ஆதரவாளர்களோட போயிருந்தாங்க. என்ன செய்கிறது, ஒரு கேலி கூத்தாக கூத்தாடிகளின் ஒரு கூட்டமாகத்தான் காணப்பட்டது சில ஆக்களை பார்க்கும்போது. சரியா, நான் வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக மக்களை ஒன்றிணைத்து பலத்தை வெளிப்படுத்திய அரசியல் கட்சிகள் கொழும்பு, மலையகம், வடக்கு, கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் மேதின கூட்டங்களில் பெருமளவானோர் பங்கேற்பேற்கிட்ட செய்தி வந்து கிடக்கண்டா. இந்த செய்தி என்னது கடா உள்ளுக்கு போய் படிப்பான் நம்ம.
கொழும்புல 14 கூட்டங்கள், வெளியில எல்லாமா இலங்கை முழுக்க பார்த்தோம்னா 40 கூட்டங்கள். ம்
டாம்பணமா டூமனோ பொட்ட பொட்ட தன்னு அநேது என்று பேச்சுக்கள் இருந்தது.
ம்
எமது வேட்பாளரை வெற்றி பெறுவார் மேதின கூட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச அறிவிச்சிருக்கிறார்.
அதாவது இப்ப அவரோ
மக்கள் பலம் இன்னும் தங்களோட இருக்கிறார்கள்.
இப்படித்தானே நம்பிக்கை தானே வாழ்க்கைன்றது.
அதுக்காக
நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றது. யார்ட நம்பிக்கையிலையும் யாரும் வந்து என்ன தும்பிக்கையா இது நம்பிக்கை.
அதுதானே என்ன?
ஆகவே யார்ட நம்பிக்கையிலையும் நாங்கள் தலைப்பட இயலாது, அது அவரவர் நம்பிக்கை. இப்ப மஹிந்த ராஜபக்சோட பேச்சு நேற்று பார்க்கும்போது, அதாவது ஒரு பொது வேட்பாளராக களமிறக்க போறாங்க, அது யாரா இருக்கலாம்ன்றதை ஊகிக்க முடிகிறது.
ஓ,
ஆனா இப்பவே நான்
என்னமோ ஊகிக்க முடியாது. நேற்று ஒரு ஆளை முன்னுக்கு கொண்டு வச்சோன்னு அவராகவும் இருக்கலாம் கேள்வி குருவன் செய்தி வந்திருக்கு.
அப்படியும் இருக்கலாம்.
ஓ
இதே மாதிரி இன்னும் ஒருவர் அடிக்கடி உச்சரிக்கப்படுற ஒருவராகவும் இருக்கலாம்.
ஓ,
இதுவும் இருக்கலாம். பாப்போம் நாங்கள் என்ன.
அவரு அல்லது இப்ப அண்மை காலங்களாக மொட்டை சொல்லிக்கண்டு வார மாதிரி மூன்றெழுத்து கொண்டு வரோ தெரியல.
அதான் சொல்றேன், அடிக்கடி உச்சரிக்கப்படுறவர் ரெண்டு.
சரிங்கண்ணா. அதே மாதிரி என்ன, குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு இல்லையா? மக்கள் மத்தியில் அனுரகுமார திசாநாயக்க சூளுரைச்சிருக்கிறார்.
நேற்று 4 கூட்டங்களா ஜேவிபி.
ஓ பிஸி, படு பிஸி ஆள்.
ஓ, இங்க அங்க, அதாவது இங்க யாழ்ப்பாணத்துல ஒன்று நடந்தது.
ஓ நல்ல கூட்டம், நல்ல சனங்களா.
ஓ, அங்க அனுராதபுரத்துல ஒன்று நடந்தது, மாத்திரை பக்கம் ஒன்று நடந்தது, அதே மாதிரி இங்க கொழும்புல ஒன்று நடந்தது.
ஓ ஓ கொழும்புல ஒன்று நடந்தது. இந்தியாவின் மௌனம் கவலை அளிக்கிறது, தமிழரசு கட்சியின் மேதின பிரகடனத்தில் தெரிவிப்பு. இவங்களும் தங்கள இதுக்கு கிளிநொச்சியிலையும் அங்கால மட்டக்களப்பிலையும் வச்சுதான். ஆனா சுமந்திரனை காணையில நேர்த்து எதிர வெங்கையுமே.
எங்கேயாவது பிஸியா போயிருப்பார்.
ஆனா கிளிநொச்சியில இல்ல ஆள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட வேண்டும், தொழில் ஆணையாளர் நாயகத்தினால் விசேட வர்த்தமானி வெளியீடு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஓ, நேற்று அதுதான் அதிகம் கவனிக்கப்பட்ட ஒன்று. மனுஷ நாணயக்காரவினால் தான் இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி இதை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். தொழில் அமைச்சர் என்ற அடிப்படையில் மனுஷ நாணயக்காரவினால் இப்போது வர்த்தமானி வெளியிடப்படுகிறது. அப்படி என்றால் 1700 ரூபாய் தோட்ட தொழிலாளிகளுக்கான சம்பளம் என்று பாப்போம்.
ஓ ரணிலையா நேற்று போய் அங்க பேசியிருக்கிறார் நிறைய விஷயங்களை. நம்மட சைத்தன்னா நேற்று தமிழால பேசினவர்,
அவரும் நிறைய நேரம் பேசினார், இவரும் பேசினார்.
கொஞ்ச நேரம் பேசினார் தமிழால. உங்களுக்கு அது தருவேன் இது தருவேன் வணக்கம்னு சொல்லி அவரும் பேசி எங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தியிருந்தார்.
தமிழில் பேச ஆசைப்பட்டாரே.
ஓ சேறுபூசும் தரப்பினருக்கு பதில் வழங்கி விட்டோம், இலங்கை தொழிலாளர் தலைவர் செந்தில் தொண்டமான் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆஹா ஆஹா
என்ன அவங்களும் பெரிய மாலை உண்ட போட்டு ரணிலையாவது வணக்கம் வரவேற்றிருந்தாங்களேடா.
ம் ம்.
என்னத்த சொல்றது?
நீங்க இப்படி இப்படி நீங்கள் எல்லாரையும் சிரிச்சு சிரிச்சு நக்கல் அடிக்கிற மாதிரி கதைக்க கூடாது.
இல்லைண்ணா, சிரிப்பு தான் வருகிறது.
எவ்வளவு சீரியஸா இறங்கி வேலை செய்திருப்பாங்க. நீங்கள்
இந்த மாலை கட்டுறதுக்கு இவ்வளவு என்னண்ணா ஒன் பிளவர் மேக் ஃப்ளவர் இங்கிலீஷால சும்மாவா சொன்னாங்க.
இப்ப கதைக்க நீங்க சிரிப்பை விட்டுட்டு நீங்க சிரிப்பை விட்டுட்டு பேசுங்க.
ஒரு பூவால் மாலை கட்ட முடியாது.
சிரிப்பை விட்டுட்டு இப்படி செய்யாதீங்க பாவம்.
சரி, என்னடா எனக்கு சிரிக்கிறது கொஞ்சம் வந்துடும் இல்லையா?
இல்ல, நீங்க சிரிக்கிற மாதிரி எனக்கு சிரிப்பு வருது.
தோட்ட தொழிலாளர்களுக்கு அது ஏற்கனவே வாசிச்சாச்சு.
ம்,
இல்லைண்ணா, தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள அதிகரிப்பு கொட்டக்கலை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் உறுதி அளிச்சிருக்கிறார்.
அதான் சொன்னனே நானும்.
ஓ அங்கால அவரும் தமிழ்ல சொல்லியிருக்கிறாரு.
ம்.
என்ன சைத்தண்ணா, சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச மைத்திரிபால சிறிசேன சரி, இதுக்கு நான் சிரிக்க மாட்டேன்.
இதை நேற்று அவர் வெளிப்படையாக உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். நேற்று தடை செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள்.
ஓ
நீங்க ஏற்கனவே இந்த சஜித் பிரேமதாச தமிழ்ல பேசினதை பற்றி சொல்லும்போது அவர் என்ன தெரியுமா சொன்னார்? அவர் சொன்னார், இந்த 1700 ரூபாய் சம்பளம் பற்றி அவர் கதைக்கல. அவர் கதைச்சது தோட்ட தொழிலாளர்களை தொழிலதிபர்களாக மாற்றுவேன் என்று சொன்னார்.
ஓ என்ற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க.
ம்
மலையக மக்கள் உரிமைகளை பாதுகாக்க ஜனாதிபதி செயலணி தேசிய ஆணைக்குழுவும் நிறுவப்படும், சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவேன், தலவாக்கலை எதிர்கட்சி தலைவர் உறுதி.
ம். சரி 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 சரி.
அவரும் உறுதியளிச்சிருக்கிறார். என்ன பாத்தீங்களோ?
ம்.
தோட்ட தொழிலாளர்களை சஜித் தோட்ட உரிமையாளர்களாக்குவார், தொழிலாளர் தேசிய சங்க தலைவர் திகாம்பரம் எம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
அதான் தொழிலாளர்களை அந்த அந்த தொழிலாளர்களை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றி தொழிலதிபர்களாக மாற்றுவார்.
ஒட்டு மொத்தத்துல தோட்ட தொழிலாளர் வாழ்க்கையில விளையாடாம இருந்தா சரி, நீங்க ஒரு எல்லாரும் அரசியல்வாதிகள் என்னன்னா பாவம் அவங்க.
அதான். ம்.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தி, 2018க்கு பின் களை கட்டிய மேதின கூட்டங்கள், தேர்தலுக்காக பலத்தை காட்ட போட்டி போட்ட பிரதான கட்சிகள்.
ம்.
சரியாண்ணா?
இப்ப தேர்தல் நெருங்குதானே, இப்ப பலத்தை காண்பிக்கத்தானே வேணும்.
ஓ அதுதான் அதுதான் அதுதான். ஜனாதிபதி வேட்பாளராக முன்வரிசையில் தம்மிக்க கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கிறது. ஜனாதிபதிக்கு எமது நன்றிகள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்த செய்தி வந்து கிடக்குதுன்னா, அரசுடன் உடன்பாட்டுக்கு வாருங்கள், சஜித் அனுரவுக்கு ரணில் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
ம் ம்.
தொடர்ச்சியாக அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார். இவங்களுக்கு கேட்காத மாதிரி இருக்கிறாங்க, இந்த காதால கேட்டு அந்த காதால விடுறாங்க, அவரும் அழைப்பு விடுக்கிறாருன்னா மனுஷன் என்ன 1700 ரூபாய் வழங்க விசேட வர்த்தமானி, நாளாந்த சம்பளம் 1350 ரூபா, விசேட படி 380 ரூபான்னு கிடக்கு.
ம். அதான் எல்லாம் அந்த மே தினத்துக்காக காத்துட்டு இருந்திருப்பாங்க போல. மே தினம் மேடையில எதை தான் பேசுறது, இதையாவது பேசுவோம் என்று வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் தெரியல.
ஓ
இதுக்கு முன்பே வழங்கப்பட வேண்டிய ஒன்றை வழங்காமல் மே 1 வரை காத்திருந்து மே தின மேடையில் வைத்து அறிவிக்கிறார்கள் என்று கூட சிலர் சொன்னார்கள்.
பாத்தீங்களோ, ஜனாதிபதி யாருன்னு நாமே தீர்மானிப்போம், இன்னும் மக்கள் பலம் எங்களிடம் உள்ளது மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கிறார்.
ம். யார் யார்? அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனா யாரை ஆதரிக்கிறதோ அவர்கள்தான் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் என்று சொல்கிறது.
ஓ அவர்கள் தான் மீண்டும் ஆட்சி.
ம்.
13வது திருத்தம் அமுல்படுத்தப்படும் எதிர்கட்சி தலைவர் சயித் சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ம்.
தமிழ் பொது வேட்பாளரினால் இனக்கலவரங்கள் வெடிக்காது, ஆட்சியாளர்களை அனுமதிக்கார் என்கிறார் விக்னேஸ்வரன்.
ம்.
அவரும் கருத்த தொப்பியெல்லாம் போட்டு பேசியிருக்கார்கள் நிகழ்ச்சியில.
ம். இப்படித்தானே நேற்று நடந்த எல்லா கூட்டங்களையும் பாருங்கள்.
ஓ
எல்லா கூட்டங்கள்லையுமே, அதாவது ஜேவிபியினுடைய கூட்டம் அல்லாத இணைய கூட்டங்களை பார்த்தா அந்த எல்லா கூட்டங்களையும் ஜேவிபி பற்றி கதைத்தார்கள், அனுரகுமார திசாநாயக்க பற்றி கதைத்தார்கள்.
ஓ
அந்த 83 கலவர காலகட்டத்திலே 60,000 இலங்கையர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கெல்லாம் முழு பொறுப்பு ஜேவிபி தான் ஏற்க வேண்டும். இன்றைக்கு வந்து ஏதோ வெள்ளையை பூசிக்கொண்டு தாங்கள் நல்லவர்கள் மாதிரி காட்டிக்கிற முயற்சிக்கிறாங்க, ஆனா பச்சை கொலகாரர்கள் என்றெல்லாம் பகிரங்கமா பேசினார்கள்.
ம் பாத்தியலோ.
மற்றது கிட்டடியில அனுரகுமார திசாநாயக்க சுவிஸுக்கு போயிருந்தார் தானே.
ஆமா
அப்ப அங்க வைத்து சில பேர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது அவரும் லைட்டா ஒத்துக்கொண்ட மாதிரி சொல்லிட்டார். ஓ, அது கடந்த காலங்களை நினைச்சு நானும் கவலைப்படுறேன்னு தவிர்த்திருக்க விட வேண்டிய ஒன்றுதான் என்று சொல்லிட்டார்.
ம் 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 ஆ
அதை வைத்துக் கொண்டு பாருங்கள், ஒத்துக்கொண்டுட்டார். அவர் செய்ததெல்லாம் ஒத்துக்கொண்டுட்டார்.
அதுதானே என்ன.
கொலைகார கூட்டம் என்று இவர்கள் கடுமையாக தாக்கினார்கள். ம்.
ரணிலிடம் தாவிய மொட்டு எம்பி சஜித்திடம் சென்ற அர்ஜுன ரணதுங்க. ஓ இது நேற்று நடந்தது.
ம்.
அர்ஜுன ரணதுங்க அங்க மலையத்துல ஏறினாரு.
என்னடா அவர் கொஞ்ச நாளா கொஞ்ச நாளா ரொஷான் ரணசிங்கோட தான் அர்ஜுன ரணதுங்க இருக்கிறார்.
இவர் வந்து மொனராகல மாவட்ட பேராளுமன்ற உறுப்பினர்னா கயாஷான் நவநந்தன அண்டு அவர் தான் தாவி இருக்கிறார்.
அவர் ஒரு பக்கம் தாவி இருக்கிறார். அதாவது அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கால பொதுஜன பெரமுன பக்கம் இருந்து வந்திருக்கார்.
ஓ
அதே மாதிரி இந்த அர்ஜுன ரணதுங்க கொஞ்ச காலமாக ரொஷான் ரணசிங்கோடு இருந்தார். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவரோட தான் இருந்தார்.
ஆ அவருக்கு அவர்
இப்ப திடீர்னு பார்த்தா நேற்று சஜித் பிரேமதாஸ் என்ற மேடையில வந்து இருக்கிறார்.
சைத்தாக்களோட போயிட்டேரோ அண்ணா.
இப்ப என்ன நடக்குது? அப்புறம் ரொஷான் ரணசிங்கம் பின்னாலே வேற வேறோ தெரியல, என்னன்னு தெரியல.
என்னண்ணா என்னமோ தெரியல பாப்பா. அவர் ஏற்கனவே தெரிந்தான சிக்கல்களுக்கு மாண்டவர். பஸ் கட்டணம் குறைக்க முடியாத ஒரு செய்தியும் வந்து கிடக்குது. அப்ப நான் போக போறேன்.
பஸ் கட்டணம் குறைக்க முடியாது என்னட்டா 3 ரூபாய் தானே குறைச்சிருக்கிறாங்க.
ஓ 3 ரூபா, அதனால எப்படி குறைக்க முடியுது என்னன்னா?
நேற்று நாங்கள் அதை பற்றி காய்ச்ச நாங்கள் தானே.
நேற்று இல்லாமல் நாங்கள் வெளில வந்த பக்கம் பிரியாணி சாப்பிட்டு வரோம். நீங்க போது போனது அவரோட இல்லை என்ன கூப்பிடலையா உங்களை?
இல்லையே, அவர் கூப்பிடல, என்னை விட்டுட்டு போயிட்டார்.
அவர் சொந்தக்காரர்களை கூட்டிட்டு போயிட்டார் மச்சான் ஒரு ஆள்.
சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
அண்ணா அவனை போட்டு வாரேன், நாளைக்கு சந்திப்பேன், பாய்.
ஓகே, பாய்.
கடைசியா இருக்கா சிரிச்சிட்டு போட்டா.
ஆ.
பேப்பர் படியன் போறா.